ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஈஸியான சிம்பிளான ஒரு பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். தம் பிரியாணி. இது நம்ம உடம்பு சோம்பலாக இருக்கும் போது இந்த பிரியாணியை நம்ம குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். அது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். அதுக்கு நான் இது ஜீரக சம்பா அரிசியாக ஒரு 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 200 கிராம் தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். புதினா மல்லி வெங்காயம் 200 கிராமு, புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு நம்ம நல்லா சாப் பண்ணி அரைஞ்சி வச்சுருக்கோம். 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு குக்கர் அடுப்பில் வச்சு நம்ம 100 கிராம் எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றி இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை இதில் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். நம்ம எவ்வளோ ரொம்ப வீட்டில் நம்மளுக்கு சோம்பலாக இருக்கும் போது இதேமாரி நம்ம குக்கரில் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த பிரியாணியை நம்ம போட்டுடலாம். எவ்வளோ நம்ம சோம்பலாக இருந்தாலும் ஆனால் இந்த வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி செஞ்சிடாதீங்க. கண்டிப்பாக நல்லா வதக்கி தான் செய்யணும். ஏண்டாக்கா இது நல்லா வாசம் வர அளவு நல்லா செவக்கிற அளவு வதக்குனா தான் அந்த பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆன அளவு நம்ம இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போதுமே வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்தாதான் பிரியாணி சூப்பராக இருக்கும். நல்லா நான் வதக்கி இந்த பாருங்க, இந்த அளவு செவக்கிற அளவு நான் வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இதில் நான் முன்னாடி மிளகாய் தூள் சேர்க்க போகிறேன். அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை லைட்டாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த எண்ணெயில் நம்ம மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, வீட்டு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிறோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். நம்ம இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேட் பண்ண நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். மேலே போடும்போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதுக்கு 2 ஸ்பூனு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ புதினா மல்லியை போட்டுக்கிறோம். புதினா மல்லி, பச்சை மிளகா எல்லாத்தையும் இதுலேயே எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். நல்லா இதை வதக்கிக்கணும். நீங்கள் நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ தக்காளி நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பேஸ்ட்டாக, அதை ஊற்றிக்கணும். நான் ஏன் தக்காளியை அரைச்சி ஊற்றுறேன்னாக்கா, நம்ம சாப்பிடும் போதே தக்காளியை கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து சாப்பாடோட கடிப்படும். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் லேசியாக கடுப்பாக வரும். அதனால தான் நான் அதை தக்காளியை நான் எப்போதுமே அரைச்சி தான் எல்லாத்துக்கும் ஊற்றுவேன். இப்போ சிக்கனை சேர்த்து வதக்கிட்டு 2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து வச்சுருக்கேன். நான் இந்த வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இதில் ஒரு பாக்கெட்டு தயிர் இதையும் ஊற்றி நம்ம இப்போ எல்லாத்தையும் நம்ம இதைய வதக்கி எடுக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து விசில் இல்லாமல் கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். அப்போதான் இது நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் மூடி இந்த மாதிரி கொதிக்கும் போது இப்போ நம்ம என்ன செய்யறோம், கலந்து விட்டு நம்ம இப்போ கரெக்டான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இதுல தண்ணி இருக்கு, நம்ம தக்காளி அதுல கோழியில உள்ள தண்ணி எல்லாம் இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக ஊற்றணும். லெமன் ஒரு லெமன் எடுத்து நான் ஜூஸ் புழிஞ்சு வச்சிருக்கேன். சின்ன லெமன் தான், அதையும் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு இந்த தண்ணிக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி நான் அரிசியை ஊற வச்சு வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கிறோம். தண்ணி கொதிக்கவும் நம்ம அரிசியை போடணும். அரிசியை போட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு இப்போ நம்ம இதையும் திரும்பியும் நம்ம விசில் போடக்கூடாது. கொஞ்ச நேரம் சும்மா மூடி வச்சு இந்த அளவு கொதிக்கும் போது தான் நம்ம திரும்பியும் நம்ம மூடி வச்சு விசில் போடணும். அப்பதான் உதிரி உதிரியா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகும். நம்ம முன்னாடியே விசில் போட்டால் ஒரு மாதிரியா குழஞ்சா மாதிரி ஆயிடும். இந்த கொதி வந்து இந்த அளவு தண்ணி இருக்கும் போது நம்ம இப்போ மூடி வச்சு விசில் போட போறோம். விசில் வச்சு நம்ம ஒரே ஒரு விசில் வச்சு இறக்க போறோம். லோ ஃப்ளேம்ல வச்சு தான் நம்ம விசில் வைக்க போறோம். லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரே ஒரு விசில் வச்சு நானே இறக்கிட்டேன். இந்த பாருங்க, உதிரி உதிரியான சூப்பரான நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியா சிம்பிளா நம்மள ரெடி பண்ணிடலாம். வீட்டுல ரொம்ப குயிக்கான நேரத்துல நம்ம இந்த பிரியாணி ரெடி பண்ணலாம். ஆனா டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வெங்காயத்தை மேலே போட்டு நம்ம இறக்குனா சூப்பரான ஹோட்டல் பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ பசு நெய் மேலே சேர்த்துக்க போகிறோம். இதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு